இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலில் சென்று காட்டூர் பகுதியில் இருக்கின்ற ஒரு லோட்மேனை கேட்கின்ற பொழுது நாள் ஒன்றுக்கு 800 900 மூட்டை தான் நான் கொள்முதல் செய்யறோம். ஆனா அமைச்சர் சட்டமன்றத்துல நாள் ஒன்றுக்கு 2000 மூட்டை நான் கொள்முதல் செய்கிறோம். விடுமுறை நாட்களில் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாயிலிருந்து நெல் கொள்முதல் செய்கிறோம் என்ற ஒரு தவறான கருத்தை, ஒரு பொய்யான கருத்தை பதிவு செய்தோம். போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது? இது எல்லாமே செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து 2 மாசம் ஆச்சு. ஏன்னா அது பயன்பாட்டுக்கு வரல. எல்லாம் ஒரு வெற்று விளம்பரமாகத்தான் இந்த ஆட்சியில பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் அப்ப நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம். நிர்வாகம் சரியா இருந்தா இதையெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும். ஆக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை கூட கொள்முதல் செய்கிறாங்க. கொள்முதல் செஞ்ச நெல்லை கூட முழுமையா பாதுகாக்க முடியாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். இவர்கள் ஒட்டுமொத்தமா அந்த அரசாங்கம் தோல்வி அடைஞ்சது. நெல் கொள்முதல் செய்வதிலையும் தோல்வி அடைஞ்சிட்டது. இந்த விவசாயிகள் நடவு செய்த பயிரை காப்பாற்றுவதற்கு எவ்வித முயற்சியும் அனைத்து வகையிலையும் இந்த அரசு தோல்வி அடைந்தது தான் பார்க்கப்படுகிறது. திறந்த வெளியிலே குவித்து வைத்திருந்த நெல்மணிகள் எல்லாம் மழையால் முளைத்து விவசாயிகள் வேதனையோடு இடத்திலே தெரிவித்தார்கள். நாங்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே 20 நாட்கள் நெல்மணிகளை திறந்த வெளியிலே கொட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் மழை காரணத்தினால் இந்த நெல்மணிகள் எல்லாம் முளைத்து எங்களுக்கு பெரும் நஷ்டத்துக்கு நாங்கள் ஆளாயிருக்கின்றோம் என்ற செய்தியெல்லாம் எங்களிடத்தில் தெரிவித்தார்கள். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலும் தினந்தோறும் 1000 மூட்டைகள் எடை போடப்பட்டன. அதற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வெறும் 800 மூட்டை தான் எடை போட்டுட்டு இருந்தாங்க. AIADMK ஆட்சியில கூடுதலான மூட்டைகள் எடை போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்பட்டது. இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலில் சென்று காட்டூர் பகுதியில் இருக்கின்ற ஒரு லோட்மேனை கேட்கின்ற பொழுது நாள் ஒன்றுக்கு 800 900 மூட்டை தான் நான் கொள்முதல் செய்ய சொன்னோம். ஆனா அமைச்சர் சட்டமன்றத்துல நாள் ஒன்றுக்கு 2000 மூட்டை நான் கொள்முதல் செய்கிறோம். விடுமுறை நாட்களில் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாயிலிருந்து நெல் கொள்முதல் செய்கிறோம் என்ற ஒரு தவறான கருத்தை, ஒரு பொய்யான கருத்தை பதிவு செய்தோம். இது விவசாயிக்கு விரோதமான செய்தி, இது கண்டனத்துக்குரியது. இன்றைக்கு இரவென்றும் பகலென்றும் பாராம சுமார் 100 நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது?
இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கிறது. இந்த நெல் மூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை வைத்துத்தான் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது விவசாயிகளிடத்திலே. நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்க அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்து நீங்களே படம் பிடிச்சீங்க. சில பெண்மணி அழுகிறார், நான் நகையெல்லாம் போட்டிருந்தேன், இந்த நகையெல்லாம் அடமானம் வச்சுதான், அது இருக்கிற பணத்தை வச்சுதான் நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த நெல்மணியை கொண்டாந்து குவிச்சு வச்சிருக்கிறேன். 20 நாட்களாக அன்றைக்கு நான் கொள்முதல் செய்கிறேன், நாளைக்கு கொள்முதல் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முதல் நிலையத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இன்னும் கொள்முதல் செய்யாத ஒரு சூழல் இருக்குது, நெல்லெல்லாம் முடிச்சு போச்சு, இன்னும் என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்ற கதறுகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே நீங்க படம் பிடிச்சிருக்கீங்க. கண்ணீர் விட்டு அழுகிறார். இது மிக கொடுமையான செயல். எனக்கு உணவு உற்பத்தி பெருக்குன்னு சொல்றோம், ஆனா உணவு உற்பத்தி பெருக்குனா கூட அதை இந்த அரசு முறையாக இந்த விவசாயிகள் நெல்லை கொள்முதல் செய்யாதது ஒரு கையாகாத தனமாகத்தான் நாம் பார்க்கிறோம். எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகள் உற்பத்தி செய்கிறாங்க. ஒரு குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறாங்களோ அது மாதிரி நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெல்மணிகள்லாம் மூட்டை பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு பார்த்து கொண்டிருப்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, செறிவூட்டப்பட்ட அரிசி இன்னைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல, அதனாலதான் நாங்க வந்து முழுமையா கொள்முதல் செய்ய முடியும் ஒரு தவறான கருத்து சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கு மத்திய அரசாங்கம் ஆகஸ்ட் 18ஆம் தேதி அனுமதி கொடுத்து விட்டாங்க, செறிவூட்ட அரிசியை நீங்க பயன்படுத்தலாம் என்று ஆகஸ்ட் 18ஆம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனால் அது கூட தெரியாம அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு தவறான தகவலை சொல்லுகிறாரு. அது மட்டும் இல்ல, நான் இந்த லோட்மேனை நேரடியா நேரடி கொள்முதல் சென்று காட்டூர்ல அந்த லோட்மேனை கேட்கின்ற பொழுது எங்களுக்கு லாரி முறையாக அனுப்பல. இந்த லாரிக்காரரு லாரி வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்றாரு, எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க எப்படி இங்க வந்து இந்த நேரடி கொள்முதல் இருக்கிறது நெல்லை எப்படி குடோனுக்கு எடுத்து செல்ல முடியும்? இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஆட்சியில் இருக்கிறது. இது எதற்காக செய்தார் என்று தெரியவில்லை. ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை புறக்கணிக்கிற அரசாகத்தான் பார்க்க முடியும்.
அதே போல இன்றைக்கு அமைச்சர் சொல்றாரு வேளாண் பட்ஜெட். வேளாண் பட்ஜெட்ல என்ன போட்டுக்கிறீங்க? ஒவ்வொரு ஆண்டும் வேளாண் மானிய கோரிக்கை நடக்கும், அது இருக்கிறது தான் அப்படியே வேளாண் பட்ஜெட். விவசாய வளர்ச்சின்னு சொல்றாங்க. விவசாய வளர்ச்சி பார்க்கும்போது AIADMK ஆட்சியில கிட்டத்தட்ட 2020ல இருந்து 21, 2020 21 4.5%. திமுக ஆட்சியில 24 25ல 0.09 தான் வளர்ச்சி. இன்றைக்கு விவசாயத்துடைய வளர்ச்சி அவ்வளவுதான் இருக்கு. அதே போல இன்றைய முதலமைச்சர் தருமபுரி மாவட்டத்துக்கு சென்று அதியமான் கோட்டைக்கு போனார். அங்க விவசாயிகள் எளிதா தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்துல பயிர்க்கடன் பெறலாம், ஆன்லைன்லயே நீ விண்ணப்பிச்சா போதும்னு சொல்லி அங்க ஒரு துவக்கி வச்சுட்டு வந்தார். தமிழகத்துல சுமார் 4430 இன்னைக்கு தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கம் இருக்குது. இது எல்லாமே செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து 2 மாசம் ஆச்சு. ஏன்னா அது பயன்பாட்டுக்கு வரல. எல்லாம் ஒரு வெற்று விளம்பரமாகத்தான் இந்த ஆட்சியில பார்க்க முடியும் இந்த நேரத்தில் தெரிஞ்சு. ஆதார விலை ஏற்றிருக்கேன்னா இடுபொருள் விலை ஏறிட்டு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கீங்க. நான் ஒரு விவசாயியா இருக்கிறேன். ஆக இன்னைக்கு செலவு இடுபொருள் செலவு அதிகமாகி போச்சு. இன்னைக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. வழியே கணக்கு பார்த்தா பழைய விலையை தான் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இந்த இடுபொருள் செலவு அதிகமா இருக்கிற காரணத்தினால எவ்வளவுதான் உயர்த்தி கொடுத்தாலும் 2021 என்ன லாபம் கிடைக்குதோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும் விவசாயிக்கு. ஒன்றும் அதிகமான கிடைக்க போறது இல்லை. அதான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இவர்கள் சொன்னது 2500 ரூபாய் ஒரு குவிண்டால் கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் வரல, இன்னும் குறைவா தான் இருக்குது, முழுசா கொடுக்கல. கரும்புக்கு 4000 ரூபாய் ஒரு மெட்ரிக் டன் கொடுத்துருந்தாங்க. ஆதார விலை 8.5% ஆதார விலை, அதுக்கு 4000 அதுவும் கொடுக்கல. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் தான் கணக்கிடணும். அரசாங்கம் இந்த மாவட்ட நிர்வாகம் கணக்கிடணும். அங்க இருக்கிற வேளாண்மை துறை அதிகாரிகள் எவ்வளவு டெல்டா மாவட்டத்துல எவ்வளவு குறுவை சாகுபடி பயிர் செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு விளைச்சல் இருக்குன்னு அதை கண்டறிந்து அதற்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் விவசாயிகள் இந்த பாதிப்புக்குள்ளா இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் எதுவுமே செய்யல, எதுவுமே கண்டுக்கல. இன்னைக்கு உற்பத்தி அதிகம் சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நேரடி கொள்முதல் திறக்க வேணும். அப்ப அதுக்கு உடனுக்குடன் அந்த நேரடி கொள்முதல் விவசாயி கொடுக்கிற நெல்லை கொள்முதல் செய்யணும். அப்படி செஞ்சா விவசாயி பாதிப்பு இல்லாம இருப்பாங்க, பாதிப்புள்ளா இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு மழையில் நனைந்து மூட்டை பூரா இன்னைக்கு விவசாயிகளுடைய நெல் பூரா வீணா போச்சு. அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, விவசாயிகளுக்கும் பிரயோஜனம் இல்லை, பெரும் நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயி. அது மட்டும் இல்ல, நேரடி நெல் கொள்முதல் போய் பார்த்தேன். அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்ல பார்க்கும்போது அந்த நெல்மணியும் முளைச்சு பல மூட்டைகள் எல்லாம் நீங்க ஊடகங்கள்லாம் வந்தீங்க பார்த்தீங்க. அதுவும் இன்னைக்கு மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது. இது இந்த நஷ்டமா யார் ஏத்துக்கிறது? அரசாங்கம் தானே ஏத்துக்கிறது.
அப்ப நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம். நிர்வாகம் சரியா இருந்தா இதையெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும். ஆகவே விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை கூட கொள்முதல் செய்கிறாங்க. கொள்முதல் செஞ்ச நெல்லை கூட முழுமையா பாதுகாக்க முடியாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். இன்றைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பல நாட்கள் நாங்கள் கொண்டு வந்து நேரடி கொள்முதலுக்கு முன்னாலேயும் சாலையிலும் குவிச்ச இந்த நெல்லை கொள்முதல் செய்யவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுதான் மிக மிக முக்கியமா இருக்கு. அதோட AIADMK ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் நாங்க வந்து நிவாரணம், புயல், வெள்ளம் இப்படிப்பட்ட இயற்கை சீற்றத்தால் பேரிடர் வருகின்ற காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர்கள் சேதமடைந்தால், விளைச்சல் சேதமடைந்தால் அதற்குண்டான நிவாரணம் கொடுத்தது AIADMK அரசு. பயிர் காப்பீட்டு திட்டத்தில இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை பெற்று தந்த அரசாங்கம் AIADMK அரசு. பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தின் மூலமாக அதிகமாக இழப்பீட்டுத் தொகை பெற்று தந்த AIADMK அரசாங்கம். அது மாதிரி விவசாயிகள்லாம் நான் போய் பார்க்கும்போது இது இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்துல விவசாயிகள் இன்றைக்கு அரசாங்கத்தை கோரி வச்சோம்னா எங்களுக்கு இது மாதிரி பல முறை பாய்ச்சிருந்த ஆட்சியில எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நிவாரணம் கிடைக்கலன்ற ஒரு கருத்து சொன்னாங்க. ஊடகத்தில் கூட பதிவு பண்ணிக்கிறீங்க. ஏற்கனவே விவசாயி தத்தளிச்சுட்டு இருக்கான், கடல்ல தத்தளிச்சுட்டு இருக்கிறான். இன்றைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறான். நீ இதெல்லாம் போய் தோண்டி எடுத்துமா, இதை காரணம் காட்டி அப்படியே போட்டுருவாங்க. அப்புறம் இருக்கிற நெல்லை கொள்முதல் செய்ய முடியாது. முத முன்னுரிமை கொடுப்பது விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட இன்னைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்ட, திறந்த வெளியில் குவிக்கப்பட்டிருக்கிற இந்த நெல் மூட்டைகளை உடனடியாக அரசு போர்க்கால அடிப்படையில கொள்முதல் செய்ய வேண்டும். இரண்டாவது, இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்திருக்குது. அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். இன்னொன்று, இந்த தொடர் மழையின் காரணமாக அறுவடைக்கு தயார் இருந்த நெற்பயிர்கள்லாம் முளைச்சு போச்சு. அந்த வயலிலேயே முளைச்சிட்டு இருக்கு நெல்மணிகள்லாம். அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கும் நிவாரண தொகை இந்த அரசு வழங்க வேண்டும். மாரநேரி 2 கொள்முதல் நிலையத்துல 13,000 மூட்டை கொள்முதல் செஞ்சு டிபிசியில அனுப்பி வச்சிருக்காங்க. இன்னும் 6,000 மூட்டை கொள்முதல் செய்யணும். இந்தலூர் 2 கொள்முதல் நிலையத்துல 12,000 மூட்டை டிபிசியில கொள்முதல் செய்யப்பட்டு அப்படியே இன்னும் எடுக்காது. 5,000 மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாம இருக்குது. இப்படி அந்த ஒரு பகுதியில் மட்டும் ஒரு தொகுதியில் மட்டும் 55,500 மூட்டை எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில நேரடி கொள்முதல் கொடுக்க போறாங்க. அதே போல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துல காரிக்கோட்டையில 5,000 மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாம இருக்குது. உள்ள ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டு 5,000 மூட்டை அடுக்கி வச்சிருக்காங்க. பேரையூர்ல 10,000 மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாம திறந்த வெளியில அடுக்கி வச்சிருக்காங்க. உள்ள வந்து 10,000 மூட்டைக்கு மேல கொள்முதல் செஞ்சு அடுக்கி வச்சிருக்காங்க. இன்னும் டிபிசி வந்து குடோனுக்கு எடுத்துட்டு போகணும்.
கீழநாகை அதுல 5000 மூட்டை கொள்முதல் செய்ய இருக்குது. நெம்மேலி அதுல 5000 மூட்டை கொள்முதல் செய்ய இருக்குது. அங்க ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட ரெண்டு இடத்துலயும் 6000 5000 மூட்டை அங்கேயே அதுல இருப்பு அந்த குடோன்ல இருக்குது. அதையும் டிபிசி சென்டர்ல இருந்து இந்த குடோனுக்கு எடுத்துட்டு போகணும், எடுத்துட்டு போகணும். இதையெல்லாம் இந்த டிபிசி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட அந்த மூட்டைகள்லாம் குடோன்ல கூட அடுக்கினா தான் அந்த டிபிசில காலியா இருக்கு. அப்பதான் விவசாயியுடைய நெல்லை கொள்முதல் செய்ய முடியும் என்று அங்க இருக்கிறவங்க தெரிவிக்கிறேன். நீங்க ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் நேரடியா என்னோட வந்தீங்க, இருந்தீங்களா இல்லையா? பாத்தீங்களா? அவர் கதவு காட்சியெல்லாம் பாத்தீங்களா? இதுக்கு என்ன பதில்?
சார், நீங்க 15 லட்சம் மூட்டை நெல் தேக்கம்னு சொல்லும் பொழுது அது தவறு அப்படிங்கிறார். நீங்க 30 லட்சம் சொல்லியிருக்கீங்க.
சரி,
திரும்பவும் முதல்வருடைய கருத்து எப்படி இருக்கும்?
சரி, இப்ப எல்லா குடோன்லயும் அடுக்கி வச்சிருக்காங்க. எல்லா குடோன்லயும் உள்ளேயும் இருக்குது. அதாவது ஏற்கனவே நேரடி கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லும் அடுக்கி கிடக்குது. பல திறந்த வெளியில அவர்களும் அடுக்கி அந்த மழையில முளைச்சிருக்குது. எல்லாமே பாத்தீங்க. அதே போல திறந்த வெளி ஒரு பகுதியில பார்த்துருக்கிறோம். இந்த 3 மாவட்டத்திலையும் பாருங்க எவ்வளவு இருக்குன்னு உற்பத்தி செய்யப்பட்டது. இது வரைக்கும் ஒரு 55% தான் இவர்கள் வந்து கொள்முதல் செஞ்சிருக்காங்கன்னா 45% கொள்முதல் செய்யலீங்க. அங்கங்க கிடக்குது.
இப்படி
இப்ப நம்ம ஒரு சில இடத்துல தான் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இந்த ஒரு சில இடத்துலயே எவ்வளவு எண்ணிக்கையுடைய மூட்டைகள்லாம் இருக்குதுன்னா முழுவதா கணக்கிட்டா எவ்வளவு இருக்கும்?
குடோன்ல இருந்து இயக்கம் செய்யப்படாம இருக்குல்ல, அந்த மூட்டை எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு? வெளி மாநிலத்துல இருந்து அரிசி வாங்குறாங்களா? ஏன்னா நேரத்துக்கு அரிசி யாரை வாங்கி என்ன
நீங்க தான் பத்திரிகை தான் கண்டுபிடிக்கணும். பத்திரிகையால தான் கண்டுபிடிக்கணும். எனக்கு இவ்வளவு கிராஸ் பண்றீங்களா, அவங்களுக்கு கிராஸ் பண்றீங்க.
சார்? மழை சார்.
ஏங்க இவ்வளவு மூட்டை அடுக்கி வச்சிருக்கீங்களா? இங்க வந்தாரு உணவுத்துறை மந்திரி, நீங்க ஏதாவது கேள்வி கேட்டீங்களா? இவ்வளவு மூட்டை டிபிசில அடுக்கி வச்சிருக்கீங்க, ஏன் இந்த மூட்டையை எடுத்துட்டு போகுது? இந்த வெளியில திறந்த வெளியில இவ்வளவு மூட்டையை தூக்குது, இதை ஏன் கொள்முதல் செய்ய மாட்டேங்க?
அவங்க சைடுல 60
ரெண்டுக்கும் பதில் சொல்லுங்க. நாங்க அவை சொல்ல இந்த சைடு அந்த சைடு இல்லை, விவசாயிகள் பாதிக்கிறாங்க. நேரடியா நீங்க எல்லாம் வந்தீங்க, பத்திரிகை உடன்பு அத்தனை வந்தீங்க, பாத்தீங்கல்ல? இதை கொள்முதல் செய்யணும் நான் சொல்றேன். இதை கொள்முதல் செய்ய முடியலன்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குது? ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பது ஒத்துக்கிறாங்களா இல்லையா? இது யார் பாதிக்கிறா? விவசாயம் தானே பாதிக்கிறாங்க. இன்னைக்கு விவசாய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பி தான் இருக்குது. வேற எந்த சோர்ஸ் அவங்களுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த அரசாங்கம் விழிப்போறது செயல்படுன்னு சொன்னா அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருந்தா என்ன செய்யறது? ஒவ்வொன்றா தான் பிடிக்க முடியும். இவர் ஒட்டுமொத்தமா அந்த அரசாங்கம் தோல்வி அடைஞ்சது. நெல் கொள்முதல் செய்வதிலையும் தோல்வி அடைஞ்சிட்டுது. இந்த விவசாயிகள் நடவு செய்த பயிரை காப்பாற்றுவதற்கு எவ்வித முயற்சி எடுத்தது? அனைத்து வகையிலையும் இந்த அரசு தோல்வி அடைந்ததுதான் பார்க்கப்படுகிறது. இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப்படவில்லை என்பதுதான் நான் யதார்த்தமான நிலைமை. உண்மை கிடைக்கலாம்னு பரவாயில்ல, உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையா விற்க முடியாத ஒரு அவலநிலை இந்த ஆட்சியில் இருப்பதுதான் பார்க்க முடியுது. இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிக்க வேண்டும் என்று அன்போட கேட்டுக்கிறேன்.